வணக்கம், நான் dr deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க இந்த கடன் பிரச்சனை அப்படின்றது இருக்குமா, தீராத கடன் பிரச்சனை இருக்கு. நாங்க இன்னமும் கொஞ்சமாதாமா கடன் வாங்கணும், நேரம் சரியில்லாத போது வாங்கிட்டோமா என்னன்னு தெரியல, அது வட்டி வந்து வட்டி குட்டி போட்டு குட்டி குட்டி போட்டு ஏகப்பட்ட கடன் பிரச்சனை ஆயிடுச்சு. நடக்கிறது தாங்க இது. வந்து பாருங்க, பெரும்பாலும் நிறைய பேருக்கு இந்த அஷ்டமத்து சனியின் போது, அஷ்டமத்து சனி, அதே மாதிரி ஏழரை நாட்டு சனி, ஏழரை நாட்டு சனியில கூட கொஞ்சம் தப்பிச்சிடலாம், கொஞ்சமாதான் வந்து நம்ம கஷ்டப்படுவோம். இந்த அஷ்டமத்து சனியின் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த கடனை நம்மளால கொடுக்கவே முடியாது, ஹனுமன் வால் மாதிரி நீண்டுட்டே போவோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இந்த மாதிரி ஏதோ நேரம் சரியில்லை நம்மளுக்கு வந்து சனி வந்து சுய ஜாதகத்திலேயே வந்து பாருங்க அஷ்டமத்துல இருக்கான், கரெக்டா சனி தசை நடக்குது, அந்த நேரம் நான் கடன் வாங்கிட்டேன் அப்பன்னா பாருங்க பல பிரச்சனைக்கு நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம், நான் கடன் வாங்கிட்டேன், கடனையே என்னால திருப்பி கொடுக்க முடியல, அதுக்கும் மேல சுய ஜாதகத்திலேயே எனக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்கு அப்படின்னா சுய ஜாதகத்திலேயே செவ்வாயும் இதுக்கு காரகனா வருவான். அந்த மாதிரி செவ்வாய் சரியான பொசிஷன்ல இல்ல அப்படின்னும் போதும் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அஷ்டமத்து செவ்வாய், செவ்வாய் தசை. அப்ப இந்த கடன் மட்டும் இல்லைங்க, சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், சர்ஜரிஸ், அந்த மாதிரி நிறைய விஷயம் வரதான் செய்யும். ஆக இந்த மாதிரி கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு செவ்வாயினால ப்ராப்ளம் வருது, அஹ் கேத்துனால ப்ராப்ளம் வருது, ராகுனால ப்ராப்ளம் வருது, இல்ல சனினால ப்ராப்ளம் வருது, யாருனால ப்ராப்ளம் வருது அப்படின்னாலும் எனக்கு கடன் பிரச்சனை, எனக்கு ஜாதகமே இல்லம்மா கடன் வாங்கிட்டேன், எனக்கு அஷ்டமத்து சனியா என்னான்னு கூட தெரியாதுமா கடன் வாங்கிட்டேன், எனக்கு பிளெயினா இப்ப இந்த மாதிரி ஜாதகம்லாம் இருக்கிறவங்க சுய ஜாதகத்தை பார்த்து நீங்க பண்றீங்க அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப தெளிவா சட்டுன்னு அடிச்சிட முடியுங்க. எனக்கு ஜாதகமே இல்லம்மா, எனக்கு பிறந்த நேரமும் தெரியாது, ஜாதகமே இல்லைன்னா கூட நம்ம ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். ஆனா எனக்கு டேட் ஆஃப் பர்த்தே தெரியாது, டைம் ஆஃப் பர்த்தே தெரியாது அப்படின்னாலும் அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்னன்னா நாடி பார்த்து கண்டுபிடிக்கிறது. எனக்கு எதுவுமே தெரியாதும்மா, எனக்கு கடனை நான் அடை அடைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு வந்து பாருங்க எளிமையான ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கு. என்ன அப்படின்னா பரமேஸ்வரனை வந்து காலை புடிச்சிடுறது, பரமேஸ்வரனை சரணாகதி நீயே கதி அப்படின்னு அடையிறது. இது எப்படிமா சாத்தியம் அப்படின்னா, பரமேஸ்வரர்ல கும்பகோணம் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சார பரமேஸ்வரர் அப்படின்ற ஒருத்தர் இருக்காருங்க. ருண விமோச்சன லிங்கேஸ்வரர், அவருக்கு இன்னொரு பேரு சார பரமேஸ்வரர். அந்த ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின் போது ஒரு முறை முடியும்னா போயிட்டு வாங்க, போயிட்டு வரீங்க வழிபாடு பண்றீங்க அப்படின்னா அவர் கடனை தீர்க்கக்கூடியவர். என்ன கடன்? பிறவி பெருங்கடன். எனக்கு வந்து பாருங்க நான் பிறந்ததே பாவம்னு நினைக்கிறேன், இந்த பொறப்பே வேணாம் அப்படின்னா அந்த பிறவி பெருங்கடனையும் தீர்க்கக்கூடியவர் அவரு. நான் மனுஷங்க கிட்ட கடனை நிறைய வாங்கிட்டேங்க, கடனையே தீர்க்க முடியல, நான் வந்து பாருங்க பத்து வருஷமா கடனை வந்து தீர்க்க முயற்சி பண்ற, லோன் தான் நான் பேங்க்ல தான் வாங்குறேன். திருப்பி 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 லோனு. சில ஜாதகமே அப்படி இருக்குங்க, லோன் வாங்குறதுக்குன்னே ஜாதகங்கள் இருக்கு. அந்த மாதிரி எனக்கு தீராத கடனா இருக்கு அப்படின்னாலும் சாரபரமேஸ்வரரை வழிபாடு பண்ணணும். புரியுதுங்களா? அம்மா என்னால கும்பகோணம் வரைக்கும் போயிட்டு வர முடியாதுமா, வீட்டுல இருந்தே எளிமையான பரிகாரம். ஒரு முறை போயிட்டு வந்தோம் நீங்க இந்த வழிபாடு பண்ணலாம், இல்ல வீட்டுல இருந்தேவும் பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, திங்கக்கிழமை தோறும் சோமவாரம் தோறும் ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அத ஒரு நேரம் பாராயணம் பண்ணுங்க. அதாவது சோமவாரம் காலையில முடியும்னா காலையில பாராயணம் பண்ணுங்க, சூரியன் உதயத்திற்கு முன்னாடி. எங்களால காலையில எந்திரிக்க முடியாதுங்கம்மா, நாங்க கடனால நொந்து நூலாயிட்டு இருக்கோம், நாங்களே உடம்பு முடியாம போயிட்டு இருக்கோம். அப்ப பிரச்சனையே இல்லை. மாலை ஆறு மணிக்கு மேல இரவு பதினோரு மணி வரைக்கும் நீங்க அந்த ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகத்தை பாராயணம் பண்றீங்க. அவ்வளோ நேரமும் பாராயணம் பண்ணணுமாமா? இல்லம்மா, மாலை ஆறு மணிக்கு மேல பதினோரு மணிக்குள்ள எப்பனாலும் பாராயணம் பண்ணலாம். ஒரு விளக்கு ஏத்தி வச்சிடுங்க. விளக்கு ஏத்தி வச்சுட்டு ஈசனோட போட்டோ ஒண்ணு வச்சிடுங்க. போட்டோ வச்சுட்டு, போட்டோவே இல்லைன்னா சிவன் போட்டோ இல்லாம இருக்காது இல்லைங்களா? சிவ குடும்பம் சிவனோட போட்டோன்றது இருக்கும். ஒரு ஈசனோட போட்டோ வச்சுட்டு, இல்ல நீங்க கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா ரொம்ப ருண விமோச்சன லிங்கேஸ்வரோட போட்டோவே அங்க விற்கும், அதே கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டு அந்த ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு ஈசனுக்கு ரெண்டு வாழைப்பழம் வச்சு தூப தீபம் வச்சு பாராயணம் பண்ணிட்டு ஈசனுக்கு ரெண்டு வாழைப்பழம் வச்சு கற்பூரம் காமிச்சிட்டு ஈசன் கிட்ட ஆத்மார்த்தமா மடி ஏந்தி பிக்ஷை கேளுங்க. ஐயா இந்த மடி இப்படி ஏந்திக்கோங்க, ஐயா நான் தெரியாம கடை வாங்கிட்டேன், நான் நிறைய லோன் வாங்கிட்டேன், இருபது வருஷமா லோனை கட்டி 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 நான் சலிச்சு போயிட்டேன், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழணும் அப்படின்னு நீங்க ஈசன் கிட்ட கேட்டுக்கோங்க. ஏன்னா கம்பனே அழகா சொல்லி இருப்பாரு, ஆஹ் ராவணனை பத்தி ஒரு வார்த்தை சொல்லி இருப்பாரு. எப்ப ராவணன் வந்து பாத்தீங்கன்னா ஆயுதம் இல்லாத நின்னானா, அப்ப ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சொன்னாரா, இன்று போய் நாளை வா அப்படின்னாரா. அத கம்பன் கம்பன் சொல்லியிருப்பா, இன்று போய் நாளை வா என்று அனுப்பிய தயாளு ராமன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி அப்ப அந்த சொல்லும் போது இலங்கை வேந்தனோட மனசு எப்படி கஷ்டப்பட்டுச்சு, ராவணனோட மனசு எப்படி கஷ்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பார். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆக கடன் வாங்கி அந்த கடனை கட்டுறது, கொடுக்க முடியாம கஷ்டப்படுறது, அவங்களோட பேச்சுக்களை கேட்கறது, அவங்க அசிங்கப்படுத்துறத நம்ம கேட்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமை. அது அன்னைக்கே கம்பன் சொல்லியிருப்பாரு. அந்த கொடுமையில இருந்து வெளியே வரணும் அப்படின்னா பரமேஸ்வரனை, சார பரமேஸ்வரனை, ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகத்தை நீங்க பாராயணம் பண்ணி மடியேந்தி பிக்ஷை கேளுங்க. இது வந்து பாருங்க, உங்களோட கடனோட சுமை எவ்வளவு பெருசு இருக்கும் அப்படி. சிறிய அளவு கடன் நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து பண்ணுங்க. பெரிய அளவு கடன் தொண்ணூறு நாள் நூத்தி இருபது நாள் தொடர்ந்து பண்ணுங்க. உங்க கடன் அப்படின்றது ஏதோ ஒரு விதத்துல நிவர்த்தி ஆகும். அந்த கடன்ல இருந்து விமோச்சனம் ஆகி வருவீங்க. இதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். ஈசனை அதாவது ஈசனை கும்பிடுறவங்க, ஈசனை நம்பினவங்க என்னைக்குமே ஈசன் கைவிட்டதா சரித்திரமே கிடையாதுங்க. சாவுனோட விளிம்பு வரைக்கும் கூட போயிடுவோம், அதுல இருந்து மீண்டு வந்துருவோம். ஈசன் கணக்கு தனி கணக்கு. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு சிவனடியார்களால மட்டும்தான் முடியும். சிவனடியார்களா மாறணும் அப்படின்றது எல்லாராலையும் முடியுமா? அதுவும் சிவனால மட்டும்தான். அவனருளாலே அவன் தாள் வணங்கி. ஆக அவனை ஆத்மார்த்தமா கும்பிடுங்க. நீங்க அவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அவன் உங்களை நோக்கி நூறு அடி எடுத்து வருவான். கடன்றது ஈஸியா நீங்க வந்து அடைச்சிடலாம். புரியுதுங்களா? ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.